Gugan Vivasaye YouTube channel. இன்றைக்கி நம்ம ஃபார்மில் வந்து என்ன உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு அப்டேட் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறையா கஸ்டமர் வந்து நம்மகிட்ட கேட்டதை வச்சு நான் சொல்கிறேங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபார்மில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி வந்து நீங்கள் அந்த கிருமி நாசினியெல்லாம் பயன்படுத்துகிறீங்க, எப்படி வந்து உங்களோட இதெல்லாம் சுத்தம் பண்ணுறீங்க, எப்படி வந்து நம்ம ஃபார்ம் வந்து சுத்தம் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பெருசாலாம் வந்து யூஸ் பண்ணுறது இல்லைங்க. என்ன தெரியுங்களா, நம்ம வந்து கட்டுத்தரைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன ஒரு, அதாவது எப்படி சொல்கிறதுங்க, எப்படி நம்ம டேய் பாய்ஸ் ஒரு நிமிஷம் இருங்கடா நான் பேசிக்கிறேன்டா. என்னன்னா, இந்த மாதிரி சாணம் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம சாணத்தை மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கட்டுத்தர முழுக்க இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கரைச்சி நம்ம தொளிச்சு விட்ருவோம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்முக்கு நம்ம பயன்படுத்துறது. அதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக அந்த சானிடைசரு இந்த மாதிரி வந்து இன்னும் நிறைய இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் நம்ம எதுவும் பயன்படுத்துறதில்ல. நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாணம் தாங்க. அதாவது ஒரு கோழி வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை கழிச்சலாக இருக்கட்டும், ஒரு வெள்ளை கழிச்சல் வந்து நீங்கள் ஒரு இடத்துல அடைச்சி வச்சிருக்கிறதா இருக்கட்டும், இல்லை சிக்ஸ் வந்து நீங்கள் ரிங் செட்டப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போட்டு நீங்கள் அதை விட்டுருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த இடமே இல்லாமல் இருந்தால் சிக்ஸ் எல்லாம் நீங்கள் கொஞ்சம் நிறுத்தி வச்சுட்டு அந்த இடத்துல இந்த மாதிரி சாணம் போட்டு தெளிச்சு விட்ருவேன். அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உணர்ந்து நல்லா காஞ்சிரும். திரும்ப அதை கூட்டி விட்டு நம்ம அங்கே மாற்றிடுவோம். அதுவுமே உங்களுக்கு அங்கே இருக்குது, நான் போய் அதை காட்டுறேன் பாருங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து சேவலுக்குங்க. அதாவது இங்கே எல்லாமே சேவல் தான் இருக்கும். எல்லா சேவலையும் பார்த்தீங்கன்னா நல்லா இங்கே மாற்றியாச்சு. இந்த இடத்த வந்து நம்ம சேவலை ஃபுல்லாக நம்ம ரிங்கில் இருக்கிற மாதிரி காமிச்சோம்னா அது ஒரு மாதிரி கைட்லைன்ஸ்லாம் வருதுங்க. அதெல்லாம் நான் பெருசாக அதை காட்டல. இதுதாங்க. அது அடுத்து பாருங்க நம்மளோட இதுங்க, நம்ம சிக்ஸை கூப்பிட்டு போகிறோம் பாருங்களேன். இன்னும் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் இன்னும் எதுவுமே அப்டேட் ஆகலைங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்ட்டிஷன் போடணும் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது. ஷெட்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அந்த கீத்து போட்டு மேலே தகரம் போட்டு அந்த மாதிரி ஷெட்டு பார்ட்டிஷன்லாம் ஐடியா இருக்குங்க. பட் இன்னும் எப்படி சொல்கிறது, ஒன் அண்ட் ஒன்லி பீஸ் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே ஃபுல்லாகவே நான் ஒருத்த மட்டும் தாங்க பார்த்துக்கிறேன். அதனால் ஒரு எப்படி சொல்கிறது, இதுலேருந்து வர இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட் எடுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேருந்து வர லாப அமௌண்ட் எடுத்து தான் நான் வந்து அடுத்தடுத்து நம்ம ஃபார்மை கொண்டு போக போகிறேன். எல்லா அப்டேட்டுமே நான் எப்படி அடுத்த கட்டமாக நான் எப்படி வளர்ச்சி ஆகணும் அது எல்லாமே நம்ம சேனலில் நான் அப்டேட் பண்ணுறேன். இது பாருங்கள், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இங்கே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இது எல்லாமே வந்து ஃபுல்லாகவே நம்ம சாணம் போட்டு இது பண்ணியாச்சு, சரிங்களா. கோழி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அடைச்சிருக்கிறது நம்ம அடுத்தடுத்து இங்கே அடைச்சிட்றோம். இது வந்து இங்கே இருக்கிறது நம்ம எடுத்து இங்கே நிறுத்தி வச்சிடறோம். இந்த மாதிரி வச்சிட்டிங்கன்னா நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாமே ஃபுல்லாக ட்ரை ஆகி நல்லா க்ளீன் ஆயிரும். திரும்ப நம்ம இங்கே மாற்றி வச்சிடறோம். சிக்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெகுலராக வந்து இடத்த வந்து நல்லா சுத்தமாக கூட்டிடணுங்க. சேவல் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 நாள் விட்டு கூட நீங்கள் சேவலெல்லாம் கூட்டலாம். கூண்டெல்லாம் நீங்கள் சேவல் கூண்டெல்லாம் கூட்டலாம், தப்பு இல்லை. சிக்ஸு கூண்டெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ப்ராப்பராக வச்சுருக்கணுங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அவ்வளோதாங்க. அதாவது நம்ம இன்னொன்று இதை சாணத்தை தவிர வேறு என்ன நம்ம கிருமி நாசினியாக பயன்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா, நான் என்ன பயன்படுத்துகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ப்ளீச்சிங் பவுடர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ப்ளீச்சிங் பவுடரை வந்து அப்படியே பவுடராக போட்டுறக்கூடாது. பவுடராக வந்து நீங்கள் ஏகம் நிறையா போட்டிங்க அப்படின்னா அதெல்லாம் ரொம்ப ரொம்ப எஃபெக்ட்டுங்க. அதனால் கோழிகள் இறக்குறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கும். அதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் இந்த நம்ம காட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மருந்து அடிக்கிறோம்ல, ஸ்ப்ரேயர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்ப்ரேயரில் நல்லா கலந்து நீங்கள் வந்து ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரே மாதிரி பண்ணி விட்டுறலாம். அதாவது இந்த மாதிரி நீங்கள் சாணம் தெளிச்சதுக்கப்புறம் மாதத்தில் ஒரு தடவை நீங்கள் இந்த மாதிரி ஸ்ப்ரேயெல்லாம் பண்ணி விட்டுறலாம். அது போக வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த பேன்லாம் இருக்குது பார்த்தீங்களா, கோழி பேனு, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உண்ணி இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி கட்டையிலலாம் அணைஞ்சிருக்கிறப்ப இங்கே எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பேன் எல்லாமே நிறைய மேலே ஊறும். அந்த மாதிரிலாம் இருக்கிறப்ப என்னென்னா நம்ம அதுக்கு வந்து நம்ம என்ன சொல்கிறோம்னு பார்த்தீங்கன்னா ஜம்ப்பு பவுடர் யூஸ் பண்ணுறோம். ஜம்ப்பு பவுடர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல்லாகவே நல்லா அதே மாதிரி நம்ம ஸ்ப்ரேயரில் நல்லா ஸ்ப்ரே பண்ணிடுறது, ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ப்ரே பண்ணிடுறது, கூண்டுலேருந்து எல்லாமே பண்ணிடுறோம். ஜம்ப்பு அதாவது அந்த கோழி பேனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜம்ப்பு பவுட்ரு ப்ளஸ் இன்னொன்று என்னென்னு பண்ணிங்கன்னா நம்ம அந்த ப்ளீச்சிங் பவுடர் நம்ம சேர்த்து பண்ணிவிடுவோம். அது ஒரு நாளைக்கு பண்ணுவேன், இது ஒரு நாளைக்கு பண்ணுவேன், அந்த மாதிரி பண்ணிக்குவேன். மாதத்தில் ஒரு தடவை எப்போ நம்ம அந்த கோழி பேன் வந்து ரொம்ப அதிகமாக ஃபீல் பண்ணுறனோ அப்போ மட்டும் நான் அதை பயன்படுத்திக்கிறது. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறேங்க. மேலும் இந்த மாதிரி அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.